தஆலா சொன்னான். பாதகமான நிபந்தனைகள் இருந்தாலும் கூட அவைகளை சாதகமாக்கி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மகத்தான வெற்றியை பிறை பத்திலே நமக்கு மக்கா மக்காவுடைய வெற்றியாக தந்தார். அது என்ன நடந்தது என்று சொன்னால், அங்கிருந்து நான் அனுப்ப மாட்டேன், இங்கிருந்து அனுப்ப மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொருவராக சொன்னார்களே, அதிலே அபூ ஜந்தல் என்ற ஒரு சஹாபி, ஒப்பந்தம் கையெழுத்து கூட ஆகவில்லை, ஒரு சஹாபி வருகிறார். யார் சொல்லலாம் என்னை காப்பாற்றுங்கள், கைவிலங்கோடு வருகிறார், எங்கள் என்னை காப்பாற்றுங்கள். அவர் மக்காவில் இருந்து வருகிறார். உடனே மக்கத்து குப்பார்கள் தலைவர்கள் எல்லாம் பாருங்கள், இப்பொழுது ஒப்பந்தம் எழுதப்பட்டாகிவிட்டது, இவர் மக்காவிலிருந்து உங்களிடத்திலே வந்திருக்கிறார், நீங்கள் மறுபடியும் எங்களிடத்திலே தான் ஒப்படைக்க வேண்டும், நீங்கள் அழைத்து செல்லக்கூடாது என்பதாக சொன்னார். இக்கட்டான நிலை, ஒருவர் அடைக்கலம் தேடி பெருமானாரிடத்திலே வந்திருக்கிறார், அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று குஃபார்கள் நிர்பந்திக்கிறார்கள். இஸ்லாமானவர் அவரை எப்படி விட்டுவிட்டு செல்வது? எவ்வளவு பெரிய பரிதவிப்பு, படபடப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். இருப்பினும் அபூ ஜந்தலே பொறுமையாக இருங்கள், நீங்கள் அவர்களோடு செல்லுங்கள் என்பதாக அனுப்பிவிட்டார்கள். அப்ப அந்த குஃபார்கள்ட்ட ஒப்படைச்சிட்டாங்க. யாரிடத்தில் அடைக்கலம் தேடி வந்தார்களோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைக்கலம் தராமல் குஃபாரிடத்திலே ஒப்படைத்து விட்டார்கள். அவர் சென்றவர் சமயோஜிதமான முறையிலே இருவர் அவரை பிடித்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒப்பந்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதுல ஒருவரிடத்திலே குறைஷிகளிடத்திலே பொதுவாக ஒரு பழக்கம் உண்டு. அதாவது அவன் கையில் இருக்கக்கூடிய வாழோ அல்லது பொருளையோ கொஞ்சம் புகழ்ந்து சொல்லிட்டேன்னா அப்படியே மதிமயங்கி போயிடுவான். அப்படி சில மக்கள் இருக்கிறார்கள். அதை இவர் போகும்போதே சொன்னார்கள், உங்களுடைய உரையில் இருக்கக்கூடிய வாள் ரொம்ப அருமையான வாளாக இருக்கிறது, பலர்களை கூட காவு வாங்கி இருக்கும் போல இருக்கு என்று பாராட்டி கொண்டே வந்தார். ஆமாம் ஆமாம், இந்த வாளை வைத்து நான் என்னென்ன செய்தேன் தெரியுமா என்று புகழின் உச்சிக்கு சென்ற அந்த இரண்டு மனிதர்களும் இந்த வாளை எடுத்து அவருடைய கரத்திலே கொடுத்தார். இதுதான் சந்தர்ப்பம் என்று உடனே இரண்டு பேர்களை கத்தல் செய்து விட்டார் அபூ ஜந்தல். கத்தல் செய்துவிட்டு மக்காவுக்கும் செல்லவில்லை, மதீனாவுக்கும் செல்லவில்லை, இடையிலே இருக்கக்கூடிய ஜித்தாவிலே போய் தங்கிவிட்டார். இப்பொழுது இருக்கிற ஜித்தா என்று சொல்கிறார்களே, அந்த இடத்திலே அவர் போய் பதுங்கிக் கொண்டார். பதுங்கிக் கொண்டு என்ன வேலை செய்கிறார் என்று சொன்னால், அந்த அபூ ஜந்தல் என்ற சஹாபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவிலிருந்து யாரேனும் வணிக நோக்கத்தோடு சென்று திரும்பி வருவார்கள் என்றால் அந்த வணிக கூட்டத்தை எல்லாம் போட்டு அடித்து அவர்களுடைய பொருள்களை எல்லாம் கொள்ளையடிக்க ஆரம்பித்து விட்டார். அவருடைய கனி-, கனிமத்தாக அந்த பொருள்களை எல்லாம் கொள்ளையடி இவரோடு இதே போன்று வந்தவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்ல முடியாமல் தத்தளித்து திரும்பி மக்காவுக்கு வந்து அதிலிருந்து ஓடி வந்த சில சஹாபாக்களும் இவரோடு சேர்ந்துகிறார்கள். இப்படி ஒரு பத்து பதினைந்து சஹாபாக்கள் சேர்ந்து கொண்டு இது போன்ற ஒரு நிகழ்வை செய்து கொண்டிருந்ததன் காரணமாக தாக்கு பிடிக்க முடியாத அந்த மக்கத்து குஃபார்கள் இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து விட்டார். அவர்களாகவே ரத்து செய்து விட்டார். பாருங்கள், அவர்களுக்கு சாதகமாகவே எழுதினார்கள். ஆனால் அல்லாஹ் அவர்களை வைத்து ரத்து செய்வதற்குண்டான வழிகளை செய்துவிட்டார். இதற்கு பின்னால் தான் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகத்தான வெற்றி வீரராக மக்காவிற்குள்ளால் நுழைகின்றார். அப்படி நுழையும் பொழுதுதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மக்கத்தினுடைய மன்னராக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அங்கே பிரகடனப்படுத்துகிறார். அந்த நாள் இந்த நாள், இன்றைக்கு நேற்றைய தினம் மக்கா வெற்றி நாள், மக்கா வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து மன்னராக பிரகடனப்படுத்தப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒவ்வொரு நாட்களும் நம்மை விட்டு கடந்து செல்லும் பொழுது அவைகளுடைய அந்த அருமையை, அந்த ருசியை நாம் சுவைத்து விட்டு செல்ல வேண்டும். அதுதான் ஒரு மூமினுடைய கடமையாக இருக்கிறது. இன்றைக்கு ஹாஃபிஸா அவர்கள் குர்ஆனில் பல்வேறு ஆயத்துக்களை ஓதி காட்டினார்கள். அதில் நூற்றுக்கணக்கான செய்திகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்து கொண்டே இருக்கின்றார். யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரத்தின் துன்ஜீக்கும் மின் அஸாபின் அஸீம். ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை சொல்லித் தரட்டுமா? அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓத ஓதினார் ஹாஃபிஸா அவர்கள், உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை சொல்லித் தரட்டுமா? துன்ஜீக்கும் மின் அஸாபின் அஸீம். அந்த வியாபாரம் செய்வதன் காரணமாக உங்களுடைய உங்களுக்கு நரக வேதனையை விட்டும் அது காப்பாற்றக்கூடியதாக இருக்கும் என்பதாக அந்த லாபத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு அந்த வியாபாரத்தை சொல்கிறார். துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் வ அன்ஃபுசிக்கும் ஸாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அந்த அந்த நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய அந்த குர்ஆனுடைய ஆயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய விளக்க உரையாக சொல்லி காட்டுகின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் துமினூன பில்லாஹி.